இன்னைக்கு காலைல பாட்டு நல்லா இருக்காங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புதுச்சொண்டை சேர்த்துடைய 29வது தோத்திர பண்டிகை இந்த ஆயத்த நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். தேவன் தாமே இந்த 29வது தோத்திர பண்டிகையை காணும்படியாக கிருபை செய்திருக்கிறார். இந்த ஆயத்த நாளிலே நாம் கொடியேற்ற நிகழ்வுக்காக ஜெபம் செய்து நாம் இந்த நிகழ்வை தொடங்குவோம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 29 ஆண்டுகள் உங்களுடைய சேகரத்தோடு நீர் இருந்து கிருபையாய் நீர் வழி நடத்தி வந்திருக்கிறீர். ஊழிய பாதைகள், இன்னும் சபை வளர்ச்சியின் காரியம், இன்னும் சபை பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மையான ஈவுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் கொடுத்து மட்டுமாய் நீர் நடத்தி வந்திருக்கிறீர். நாங்கள் நன்றியறிந்த இருதயத்தோடு நாங்கள் இந்த பண்டிகை நாட்களிலே, இந்த ஆரம்ப நாளிலே, உடைய சன்னிதானத்திலே நாங்கள் கூடி வரும்படியாய் தேவன் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாய் நாளிலும் இந்த கொடியேற்ற நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து ஆயத்த ஆராதனை, பிள்ளைகளுடைய கலை நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் தேவனுடைய கரம் உடனிருக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே முழுவதும் எங்களை தாழ்த்தி தருகிறோம். ஆண்டவர் தாமே இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கீதங்களிலே 399வது பாடலை பாடி நாம் பவனியாக நாம் கொடிக்கம்பத்தின் அருகிலே செல்லுவோம். 399வது பாடல், வளர்ந்தே பெருகுக என்றே. வளர்ந்தே பெருகுக என்றே,
உளம் மகிழ்ந்தே புகழ்ந்திடவாரே. வளர்ந்தே பெருகுக என்றே, உளம் மகிழ்ந்தே புகழ்ந்திடவாரே.
தளர்ந்தே சோர்வுறும் கால்களே, பலமடைந்தே நடந்திட வாரே. தளர்ந்தே சோர்வுறும் கால்களே, பலமடைந்தே நடந்திட வாரே. பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமயம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். 200 ஆண்டுகள் மேலாய் நெல்லை திருச்சபை வளர்ந்திட நேர்ந்தார். 200 ஆண்டுகள் மேலாய் நெல்லை திருச்சபை வளர்ந்திட நேர்ந்தார். வரும் பல ஆண்டுகள் எல்லாம் இன்னும் பெருகிட அருள் கரம் ஈவார். வரும் பல ஆண்டுகள் எல்லாம் இன்னும் பெருகிட அருள் கரம் ஈவார். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமயம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். பிரிவினை எழுந்திடும் நேரம் நம்மை கரிசனையோடு அவர் இணைத்தார். பிரிவினை எழுந்திடும் நேரம் நம்மை கரிசனையோடு அவர் இணைத்தார். உரிமையாய் ஒருமையில் வளர அவர் பரிபூரண நடத்திடுவார். உரிமையாய் ஒருமையில் வளர அவர் பரிபூரண நடத்திடுவார். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமையாம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். தூய்மையில் தவறிய வேளை நம்மை தூயவர் தூக்கியே எடுத்தார்.
தூய்மையில் தவறிய வேளை நம்மை தூயவர் தூக்கி எடுப்பார். தாழ்மையில் கரம் கொண்டு மேலும் நம்மை தாங்கிய தினம் அணைத்திடுவார். தாழ்மையில் கரம் கொண்டு மேலும் நம்மை தாங்கிய தினம் அணைத்திடுவார். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவன் அருளும் ஆவியின் அருமையாம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம். ஒளியென உலகினில் வந்தார், நம்மை ஒளியென விளங்கிட அழைத்தார். ஒளியென உலகினில் வந்தார், நம்மை ஒளியென விளங்கிட அழைத்தார். ஒளி தரும் தீபங்களாக என்று ஒளிந்திட ஓடியே வாரீர். ஒளி தரும் தீபங்களாக என்று ஒளிந்திட ஓடியே வாரீர். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம், பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். தேவ அருளும் ஆவியின் அருமையாம் ஒளியில் வளர்ந்தே பெருகுவோம், வளர்ந்தே பெருகுவோம்.
திருமுறை பகுதியை வாசிக்க கேட்போம். 67ஆம் சங்கீதம், சங்கீதம் 67.
தேவனே, பூமியில் உம்முடைய ஒளியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சணியமும் விளங்கும்படியாய் தேவனே எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. தேவனே, ஜனங்களை நிதானமாய் நியாயம் தீர்த்து பூமியிலுள்ள ஜாதிகளை நடத்துவீர். ஆதலால் ஜாதிகள் சந்தோஷித்து கம்பீரத்தோடே மகிழ கடவர்கள். தேவனே, ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக. பூமி தன் பலனை தரும். தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும் என்பது வாசிக்கும்படியாக எடுத்துக் கொள்ளப்பட்ட வேத பகுதி வாசித்தாயிற்று.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய புதுசுரண்டை சேகரத்துடைய 29வது தோத்திர பண்டிகையை நாம் கொண்டாடும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். 29 ஆண்டுகள் புதுசுரண்டை சேகரத்தை சீரும் சிறப்புமாய் வளரும்படியாய் தேவன் நமக்கு நன்மை பாராட்டி இருக்கிறார். இந்த பண்டிகையின் ஆயத்த நாளிலே இந்த கொடியேற்ற நிகழ்விலே நம்மோடு கூட நம்முடைய அருகாமையில் இருக்கிற சாம்பவர் வடகரை சேகரத்துடைய சேகர தலைவர் ஐயா ஜெபரத்னம் ஐயா அவர்கள் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களை கரங்களை தட்டி நாம் வரவேற்போம். இப்பொழுது அவர்கள் நமக்கு இந்த கொடியேற்றத்தை அவர்கள் நிகழ்த்தி தருவார்கள். அவர்களோடு கூட இணைந்து அருமையான அண்ணாச்சி ASR Balachandran அண்ணாச்சி அவர்களும் இணைந்து இந்த கொடியேற்றத்தை நிகழ்த்துவார்.
பிரியமானவர்களே, நம்முடைய 29வது தோத்திர பண்டிகை ஆசீர்வாதத்திற்காக, கர்த்தருடைய நாம மகிமைக்காக இப்பொழுதும் திருத்துவ நாமத்திலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே இந்த கொடியை ஏற்றி இந்த பண்டிகையை நாம் துவக்குகிறோம். ஆமென்.
நாம் கொடி பாடல் பாடுவோம். சிலுவை கொடியின் நிழலில் சீராய் வளர்ந்தே பெருகுவோம். சிலுவை நாதரின் ஒளியில் சேர்ந்தே தூய்மையில் வளருவோம். சிலுவை வழங்கிடும் அமைதி சேவையில் வளர்ந்திட முயலுவோம். சிலுவை கீழே சீலம் இயேசுவை புகழுவோம். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். பெருகுவோம், வளர்ந்து பெருகுவோம். இப்போது அருமையான ஐயா அவர்கள் ஜெபித்து ஆசீர்வாதம் வழங்குவார்.
ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, மகா மகிமையுள்ள எங்கள் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். புதுச் சேகரத்திற்காக 29 ஆண்டுகள் இந்த சேகரத்தை ஆண்டவர் தமது நாம மகிமைக்காக பிரித்தெடுத்து ஆசீர்வதித்து ஆண்டவர் அகிலமெல்லாம் உம்முடைய நாமத்தை போற்றுகிற உன்னதமான கிருபைகளை இந்த சேகரத்திற்கு தந்திருக்கிறீர். எல்லா நிலைகளிலும் அவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உமது நாமத்தை அவர் மூலமாக மகிமைப்படுத்துகிற தயவுக்காக நன்றி. சேகரமாக இந்த 29வது பண்டிகையை ஒன்று கூடி இப்போதும் தகப்பனே சிலுவை கொடியை ஏற்றி இந்த பண்டிகையை துவங்கியிருக்கிறோம். திருச்சபையாரையும் இந்த சேகரத்து மக்களையும் ஆண்டவர் இந்த சேகரத்தை சார்ந்த உறவுகளையும் இந்த பண்டிகை நாளில் ஆசீர்வதிக்கிறோம். பண்டிகை மகிழ்ச்சியை தருகிறோம். தொடர்ந்து ஆயத்த ஆராதனைகளுக்கு ஆசீர்வதித்தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் எப்போதும் இருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. ஒரு யாவரும் நாம் பந்தலுக்குள் செல்லுவோம். தொடர்ந்து நமக்கு ஆயத்த ஆராதனைக்குள்ளாக நாம் கடந்து செல்வோம்.
நல்லா இருக்கீங்களா? உடம்புலாம் நல்லா ஆயிட்டா?